ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாற்றங்களை தரும் மகா சிவராத்திரி, அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம், அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறதுக்கு நிறைய பேத்துக்கு கதை தெரியும். அதனால் மகா சிவராத்திரி ஏன் வந்தது, எப்படி வந்தது அதெல்லாம் வேண்டாம். நம்ம இந்த வருஷம் எப்போ மகா சிவராத்திரி வரப்போகிறது, அதில் என்ன தானம் பண்ணினா நல்லது நடக்கும், இதன் மூலமாக என்ன மாற்றங்கள் வரும், மாற்றங்களை தரும் மகா சிவராத்திரி அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரோதி வருடத்தில் எப்போ மகா சிவராத்திரி வருதுன்னா, மகா சிவராத்திரி வரதே வந்து மாசி மாத அமாவாசைக்கு முந்தைய நாள் தான் மகா சிவராத்திரி வரும். மாசி மாதம் அப்படிங்கிறது வந்து இந்த குரோதி வருடம் மாசி மாதம் அப்படிங்கிறது வந்து பதினாலாம் தேதி அன்னைக்கு, மாசி மாதம் பதினாலாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி வருகின்றது. அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு புதன்கிழமை, அன்னைக்கு ஸ்ரவண விரதமும் கூட, திருவோண விரதமும் கூட. அன்னைக்கு ராத்திரி நீங்கள் நைட்டு ஃபுல்லாக சிவபெருமான் வழிபாடு செய்யணும். இப்போ வந்து நிறையா வந்து நவ சிவக்ஷேத்திரம் போகிறது, இந்த மாதிரி டூர் சுற்றுறது அதெல்லாம் நிறையா வந்துடுது. அதிலெல்லாம் நான் போக விரும்பலை. சிவராத்திரி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் நாள் முழுவதும் சிவராத்திரி ராத்திரி மட்டும் இல்லை, அன்னைக்கு முந்தின நாள் பகல் முழுவதும் தூங்கக்கூடாது, அடுத்த நாளும் தூங்கக்கூடாது. இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நைட்டு சிவராத்திரினா இருபத்தி ஆறாம் தேதி காத்தால் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிட்டிங்கன்னா இருபத்தி ஆறு முழுவதும் தூங்கக்கூடாது. இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி தான் அன்றைக்கி நீங்கள் நைட்டு ஏழு மணிக்கே கூட போய் படுத்துங்கலாம். ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி முழுவதும், இருபத்தி ஆறாம் தேதி ராத்திரி, இருபத்தி ஏழு பகல் முழுவதும் நீங்கள் தூங்காமல் இருக்க வேண்டும். இருபத்தி ஆறாம் தேதி காலையில் எழுந்திருச்சு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு சிவ நாமத்தை சொல்லிக்கொண்டே சிவபுராணம் படிப்பது, சிவநாமத்தை சொல்வது, சிவாய நமக எனும் மந்திரத்தை ஜபம் பண்ணுவது, ருத்ரம் சமக்கம் தெரிந்தவர்கள் ருத்ரம் சமக்கம் பாராயணம் செய்வது போன்ற விஷயங்களை செய்ய வேண்டும். அன்னைக்கு வந்து பகல் வேளையிலையும் தூங்கக்கூடாது, ராத்திரியிலையும் தூங்கக்கூடாது. உணவு வந்து மென்மையான உணவுகளாக இருக்கணும். அதாவது இந்த அந்த பால், கஞ்சி, பாயசம் இந்த மாதிரி விஷயம்லாம் சாப்பிடலாம். நல்ல ஃபுல் கட்டு கட்டிட்டு நான்வெஜ் சாப்பிட்றத தவிர்க்கணும். பழம் சாப்பிடலாம். இந்த ஃபுல் கட்டு சாம்பார், ரசம், கூட்டு, அவியல் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. வெஜிடபிள் பிரியாணி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் வயிற்றுக்குள்ளே நல்ல சாப்பாடு போச்சுன்னா உங்கள் மனசும் உடம்பும் மந்தமாகும். உங்கள் தூக்கம் உங்களுக்கு ஆட்கொள்வதற்கு தயாராக இருக்கும். அந்த தூக்கத்தை கெடுத்து தான் நீங்கள் இதை பண்ணணுங்கிறது இல்லை, அந்த தூக்கத்தை அவாய்ட் பண்ணணும். அந்த அவாய்ட் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணணும்னா, நிறைய சாப்பிடக்கூடாது. வயிறு பாதி கால் வயிறு தான் இருக்கணும். நிறைய தண்ணி குடிக்கலாம், தப்பு கிடையாது.
இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில தானங்கள் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். எதுக்கு இந்த மகா சிவராத்திரின்னா, மகா சிவராத்திரிங்கிறது வந்து பல ஜென்ம பாபங்களை போக்கும் மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க முன்னோர்கள்லாம். அதனால இந்த மகா சிவராத்திரி அன்று சிவ தியானம் செய்வது, சிவ வழிபாடு செய்வது, சிவரூபமாக இருக்கக்கூடிய அந்த பெரியவர்களை வணங்குவது போன்ற விஷயங்களை செய்ய வேண்டும். சிவன் கோயிலுக்கு சாயந்தரம் நாலு கால பூஜை நடக்கும். சிவன் அந்த சிவராத்திரி இருபத்தி ஆறாம் தேதி ராத்திரி ஆரம்பிச்சது, சாயந்தரம் ஆரம்பிச்சதுன்னா இருபத்தி ஏழாம் தேதி விடியற்காலை வரை நாலு கால பூஜை நடக்கும். நாலு கால பூஜையும் தூங்காமல் இருந்து சிவ வழிபாடு செய்வது, சிவனுக்குண்டான அபிஷேக ஆராதனைகளை தரிசித்து உய்விப்பது போன்ற விஷயங்களை செய்ய வேண்டும். இதில் இதுலேயும் முக்கியமானது இருக்குது. அதாவது குறிப்பிட்ட காலம் இந்த சிவராத்திரிங்கிறது வந்து ராத்திரி வேளை, அதுலேயும் குறிப்பாக குறிப்பிட்ட டைம் என்ன அப்படின்னு கேட்டால் நடு ராத்திரி, நடு நிசின்னு சொல்லுவாங்க, பன்னெண்டு மணி இருபத்தி ஆறாம் தேதி ராத்திரியும் இருபத்தி ஏழாம் தேதி விடியற்காலமும் இணைகின்ற நேரம் இருபத்தி ஆறாம் தேதி ராத்திரி நடுநிசி பன்னெண்டு மணிக்கு நீங்கள் சிவனுடைய லிங்கோத்பவ ஸ்வரூபத்தை தரிசனம் செய்ய வேண்டும். அது என்ன சார் லிங்கோத்பவ ஸ்வரூபம் அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் திருவண்ணாமலை கதை. திருவண்ணாமலையில் வந்து பிரம்மாவுக்கும் சிவனுக்கும் ஒரு சின்ன சண்டை. நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்ட்டு. நான் படித்தவன்னு பிரம்மா சொல்ல, நான் வந்து பணம் படைத்தவன்னு பெருமாள் சொல்ல, விஷ்ணு சொல்ல, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வரும்போது திடீர்னு வந்து ஒரு யோசனை ரெண்டு பேர்த்துக்கும், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட வேண்டாம், நம்ம போயிட்டு வந்து சிவபெருமானை கேட்போம், சிவபெருமானை தியானித்து வர சொ வர வச்சு அவர்கிட்ட கேட்போம் அப்படின்னோடனே அந்த ரெண்டு பேரும் அந்த க்ஷணம் யோசிக்கும் போதே அந்த இடத்துல வந்து ஒரு நெருப்பு வருது. அந்த சமயம் வரைக்கும், இந்த இந்த ஆக்ட் நடக்கிற வரைக்கும், இந்த சுச்சுவேஷன் வர வரைக்கும் பிரம்மாவுக்கும் ஐந்து தலைகள் இருந்தது. அந்த சமயத்தில் வந்து அந்த நெருப்பு வருது. அந்த நெருப்பு வந்து நெருப்பு கோலமாக உயர்றது, உயர்ந்துட்டே வளர்ந்துட்டே இருக்குது. அது திருவண்ணாமலையில் நடந்த ச சத்தியமான இடம் அது. அந்த திருவண்ணாமலையில் நடந்தப்போ அந்த நெருப்பு கோலத்தை பார்த்த உடனே பிரம்மாவுக்கும் ச விஷ்ணுவுக்கும் ஒரு டீல் வராங்க. என்ன அப்படின்னா, இந்த நெருப்பு கோலம் எங்கே இருக்குன்னு, அதாவது நெருப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் போய் பார்க்குறோம். யாராவது ஒருத்தர் தலையை போய் பார்க்கணும், யாராவது ஒருத்தர் முடிவை போய் பார்க்கணும். இதில் வந்து பிரம்மா வந்து நான் மேலே போகிறேன், நான் மா மலைக்கு, அதாவது மேலே போயிட்டு அந்த த முடியை தலைமுடியை பார்க்குறேன், நீ வந்து கீழே போய் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு விஷ்ணுவோட சொல்கிறார். விஷ்ணு பன்றி வராகம் எடுத்து, பன்றி வராக ரூபம் எடுத்து மண்ணை தோண்டி அப்படியே கீழே போகிறார். அப்படியே போகும்போது அது வந்து போயிட்டே இருக்கு, அவரால் முடியல. ஆனால் வந்து பிரம்மா அண்ணன் அன்னப்பறவையில் பறந்து போயிட்டே இருக்கார். மேலே போகிறார் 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 போகிறார், யுகங்கள் கடந்து போகிறார். யுகங்கள் கடந்து போனாலும் அந்த அந்த நெருப்போடைய முடியை காண முடியவில்லை. அந்த மாதிரி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது மேலேருந்து ஒரு தாழம்பூ விழுது. அந்த தாழம்பூ வந்துட்டுருக்கு, ட்ராவல் பண்ணி கீழே நோக்கி வந்துட்டுருக்கு. இதை பார்த்தவொடனே, இவரை பார்த்தவொடனே இவர் தான் இப்போ என்ன, பிரம்மா வந்து படைப்பு கடவுள், அதனால் அந்த தாழம்பூ ஒன்று என்ன என்ன பண்ணுறது, நடுவில் அப்படியே நின்று ஏரில் நின்றுட்டு நமஸ்காரம் பண்ணுறது. படித்தவர் வேற, நல்ல படித்தவர், அவர் தான் படைப்பு கடவுள், அவருக்கு நமஸ்காரம் சொல்லுவோம் அப்படின்னு ஒன்று உடனே இவர் கேட்குறாரு, எங்கேருந்து வர அப்படின்னு கேட்பார். நான் இந்த மாதிரி சிவனுடைய தலைமுடியிலேருந்து வரேன். எத்தனை நாளாக ட்ராவல் பண்ணுறேன், எவ்வளோ வருஷமாக ட்ராவல், நான் யுகங்களாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ தான் வந்து கால்வாசி கூட வரல அப்படின்னு உடனே, சரி எனக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு சின்ன டீல் இருக்குது, அந்த டீலில் வந்து நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து இந்த த முடியை, சிவனுடைய முடியை பார்த்துட்டேன் அப்படின்னு நீ பொய் சாட்சி சொல்லணும் அப்படின்னு. உடனே இந்த தாழம்பு சொல்கிறது, நான் எப்படி பொய் சாட்சி சொல்லுவேன், சிவனுடைய தலையிலேருந்து வரேன் நான், நான் சொல்லக்கூடாதுன்னு, எனக்காக நீ சொல்லித்தான் ஆகணும், நான் தான் படைப்பு கடவுள், நான் உனக்கு வந்து இல்லாட்டி சாபம் கொடுத்துருவேன்னு பிரம்மா மிரட்டின உடனே சரி ஓகே, என்னதான் இருந்தாலும் பெரிய இடத்து புள்ள இல்லை, பெரிய இடத்து ஆள் இல்லை, அவரை பகைச்சிக்க முடியாதுன்னு சொல்லி தாழம்புவும் சரின்னு சொல்கிறது. தாழம்பூ எடுத்துட்டு இவர் கீழே வரார். எந்த இடத்துக்கு எங்கே மீட் பண்ணணுமோ அந்த இடத்துக்கே வரார். விஷ்ணுவை பார்த்த உடனே விஷ்ணுவோட சொல்கிறார், பார் நான் வந்து சிவன் இந்த சிவனுடைய தலையை பார்த்துட்டேன், அங்கேருந்து எடுத்த இந்த தாழம்பு தான் சாட்சி அப்படின்னு உடனே தாழம்பும் ஆமாம் அப்படின்னு உடனே அந்த இடத்துல வந்து அந்த நெருப்பு கோலம் வந்து அப்படியே சிவனாக நிற்கிறார். சிவனாக நின்ன உடனே கோவம் வந்துடுது சிவனுக்கு, மெத்த படித்தவன் பொய் சொல்லலாமா அப்படின்ட்டு. கடைசியில் இப்போ படித்தவன் தான் பொய் சொல்கிறான், அது வேறு விஷயம். ஆனால் படித்தவர்கள் பொய் சொல்லக்கூடாதுங்கிறது வந்து அந்த காலத்து சத்திய வாக்கு. அதனால் நீ பொய் சொன்னதுனால உனக்கு இனிமேல் எந்த இடத்துலையும் கோயில் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு அவருடைய பிரம்மாவுடைய ஒரு தலையை பிச்சு போட்டுறாரு சிவபெருமான். இது நடந்த அந்த டைம் என்னன்னு கேட்டால் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நடு நிசி பன்னெண்டு மணி. அந்த டைமில் வந்து அந்த லிங்கோத்பவ ஸ்வரூபத்தை தரிசனம் செய்தால் நமக்கும் செய்த பாவங்கள், பேசின பொய் வார்த்தைகளால் ஏற்படுகின்ற பாவங்கள் நம்மை அண்டாமல் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நடுராத்திரி இருபத்தி ஆறாம் தேதி ராத்திரி இருபத்தி ஏழாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக அந்த மூன்றாம் கால பூஜை அப்போ தான் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் நம்ம சிவலிங்க தரிசனத்தை தவிர அதுக்கு பின்னாடி கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய லிங்கோத்பவ ஸ்வரூபத்தையும் தரிசனம் செய்ய வேண்டும். அந்த லிங்கோத்பவம் எப்படி இருக்குன்னா, ஒரு லிங்கம் இருக்கும், லிங்கத்துக்குள்ளார இப்படி வந்து இப்படி இந்த ஷேப்பில் வந்து ஒரு குடைவரை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே ஒரு லிங்கம் இருக்கும். மே அதில் வந்து அந்த நெருப்பு கோலத்தை வச்சு மேலே வந்து அன்னப்பறவையில் பிரம்மா இருப்பார், கீழே வராக ரூபத்தில் பன்றி ரூபத்தில் விஷ்ணு இருப்பார் அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. இந்த லிங்கோத்பவ ஸ்வரூபத்தை வழிபடுவதன் மூலமாக இந்த மகா சிவராத்திரியில் அனைத்து நண்பர்களுக்கும் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம தானம் கொடுக்கறத பற்றி பேச போகிறோம்.
இந்த மகா சிவராத்திரியில் சில தானங்களை கொடுத்தால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். செய்த பாவங்கள் நம்மளை விட் நம்மை விட்டு அகலும். அது என்னென்ன தானம்? எல்லா தானமும் கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சது ஒன்றுமே இல்லையா, ஒரு ஒரு வாயை வச்சு கூட கொடுக்கலாம். வெத்தலை பாக்கில் ஒரு வாயை வச்சு எத்கிஞ்சதுன்னு சொல்லி கூட தானம் கொடுக்கலாம். இது முடியாதவர்களுக்கு, அதாவது பணத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு, உடல் ஊனமுற்று என்னால் சம்பாதிக்க முடியலன்னு இருக்காங்க பாருங்க, அவர்களுக்கு ஒன்றுமே இல்லையா, யாராவது ஒருத்தருக்கு போகிறவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை கொடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு ஒரு சின்னதாக ஒரு வாழைப்பழம், இதை கொடுத்தாலே அன்னைக்கு பல பல ஜென்ம பாவம் போகும், பல ஜென்ம புண்ணியம் வந்து சேரும். அதுலேயும் குறிப்பாக சில தானங்கள் செய்தால் ரொம்ப விசேஷம். அது அந்த தானத்தை யாருக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு அதையும் நான் சொல்ல போகிறேன். முதல் தானம் விசேஷமான தானம் இது. இந்த தானம் பண்ணினாலே எல்லா விதமான பாவமும் போகும். ஆனால் இந்த பாவத்தை போக்கிட்டு திருப்பியும் பாவம் பண்ண போகக்கூடாது. இனிமேல் பாவம் பண்ண மாட்டேங்கிற அந்த சங்கல்பத்தை எடுத்துட்டு தான் இந்த தானத்தை கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் தானம் பசும்பாலை தானம் செய்ய வேண்டும். பசும்பாலை எங்கே சார் தானம் பண்ணுறது, யார் கொடுக்கணும்னா பசும்பாலை கொண்டு போயிட்டு சிவன் கோயிலில் கொடுக்கணும். அந்த மகா சிவராத்திரி அன்று அன்று நான் அன்று மாலை ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் காலை ஆறு மணிக்குள்ளார நாலு கால பூஜை பண்ணுவாங்க. அந்த நாலு கால பூஜையில் ஒரு வேளையாவது ஒரு காலத்திற்காவது உங்களுடைய கைங்கரியமாக அந்த பசும்பாலை சிவனுக்கு அபிஷேகத்திற்கு பசும்பாலை தானம் செய்ய வேண்டும். பசும்பாலை கொண்டு வந்து கொடுக்கணும். அதை கொடுப்பதன் மூலமாக, ஏன்னா பசும்பால் வந்து அவ்வளோ விசேஷம். அதாவது காமதேனுவின் பால் சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் உங்களுடைய பல ஜென்மா மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முன்னோர்கள் இருபத்தி ஓரு தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவமும் உங்களை விட்டு அகலக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இது ஒன்று. ரெண்டாவது சிகப்பு துண்டு. இந்த சிகப்பு துண்டு எதுக்காக கொடுக்கறது அப்படின்னு கேட்டால், இந்த சிகப்பு துண்டு நெருப்புக்கு சமம். அதை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா விநாயகருக்கு கொடுக்கணும். அன்னைக்கு விநாயகருக்கு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா சிவனுக்கு கொடுக்கணும். இந்த விநாயகருக்கோ இந்த சிவனுக்கோ அந்த சிவலிங்கத்திற்கோ அந்த துண்டை சாற்றுவதற்கு கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய உடம்புல இருக்கிற பிணி உங்களை விட்டு அகலும், உங்களை விட்டு அகலும். பிணின்னா என்ன? வியாதி. உங்கள் வியாதி போகணுமா? சிகப்பு துண்டு விநாயகருக்கோ அல்லது சிவனுக்கோ கொடுக்க வேண்டும். சிவனுக்காக நீங்கள் சமர்ப்பணம் பண்ணணும். அடுத்தது மூணாவது செருப்பு தானம் பண்ணணும். செருப்பு தானம் எப்படி பண்ணுறது? இன்றைக்கி யார்கிட்டையும் செருப்பு வாங்குற அளவுக்கு கஷ்டம் இல்லை, வாங்காத அவ்வளோ கஷ்டப்பட்டு யாரும் இல்லை. நம்ம செருப்பை கொடுத்துட்டு நம்ம யாரும் வாங்க யாரும் வாங்கலைன்னு என்ன பண்ணுறது அப்படின்னா, இன்றைக்கி சில வைதிக கர்மாக்கள் பண்ணும்பொழுது செருப்பு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் செருப்பை புது செருப்பை கூட கோயிலுக்கு போட்டுட்டு போகிறீங்க, அன்றைக்குன்னு பார்த்து யாராவது செருப்பு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா உங்கள் கர்மா விட்டு ஒழியிறதுன்னு அர்த்தம். எனக்கு அனுபவம் இருக்குது. என்னுடைய செருப்பு புது செருப்பு நான் வாங்கிட்டு சென்னையில் மயிலாப்பூரில் வாங்கிட்டு நங்கநல்லூர் வரேன், நங்கநல்லூர் சிவன் கோயிலுக்கு போகிறேன். அன்றைக்கி சிவராத்திரி அன்னைக்கு அந்த புது செருப்பை யாரோ எடுத்துன்னு போயிட்டா. எனக்கு அன்னைக்கு கஷ்டம் விட்டுதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நிறைய நல்லது என் வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்குது. அனுபவபூர்வமாக லைவ் எக்ஸாம்பிள் நான் இருக்கேன்.
இது நான் உங்களுக்கு வந்து உங்களை இந்த வீடியோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல, என்னுடைய அனுபவபூர்வமான உண்மையை இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு அடுத்தது எள்ளு தானம் செய்யணும். எள்ளு தானம் நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஒன்லி இந்த அபர கர்மா பண்ணும்போது தான், அதாவது இறப்பு கர்மா பண்ணும்பொழுது தான் கடைசி நாள் அன்னைக்கு அதை கொடுத்து தானம் கழிப்பாங்க. ஆனால் இந்த எள்ளு தானத்தை எப்படி கொடுக்கறது அப்படின்னா, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய விளக்கில் எள்ளு விளக்கு போட்டு ஏற்றலாம், தப்பு கிடையாது. எள்ளு தானம் கொடுக்காட்டினாலும் தப்பு கிடையாது. கொடுத்தா யாராவது வாங்கிண்டா விசேஷம். ஆனால் அதை வாங்கிக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளவோ கஷ்டத்தில் இருப்பாங்க, அவர்களுக்கு நம்ம கொடுக்கணுமாங்கிற ஒரு யோசனை இருக்குது. அதனால் நிறைய பேர் அதை வந்து பண்ணுவதற்கு யோசிப்பார்கள். அதனால் நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. பசும்பால், சிகப்பு தொண்டு மற்றும் செருப்பு தானம் செய்வது உங்களுடைய ஜென்ம கஷ்டங்களை போக்குவது மட்டுமல்லாமல் போக்குவது மட்டுமல்லாமல் முன்னோர்களின் பாபத்தையும் போக்கி உங்கள் குலத்திற்கே விமோசனத்தை ஏற்படுத்தும். இந்த வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்படுகின்ற மகா சிவராத்திரி அன்று இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக இருபத்தி ஏழாம் தேதி விடியற்காலையில் நாலு நாலரை மணிக்கு நாலாம் கால பூஜை பண்ணுவாங்க. அந்த நாலாம் கால பூஜையை பண்ணிட்டு உங்கள் வேலையை பார்க்கணும். அங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு நேராக வீட்டில் போயிட்டு நல்லா ஏசி போட்டுன்னு கம்பளி போட்டுன்னு தூங்கக்கூடாது. அது தூங்காமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஜென்மா முழுக்க உங்களுக்கு ஏற்படுத்தின கஷ்டங்களை இந்த சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்து நன்மைகள் ஏற்படும். நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் சார், சிவராத்திரி நைட்டு தூங்க தூங்கலை, அடுத்த நாள் காலையில் போய் தூங்கிட்டீங்கன்னா அந்த சிவராத்திரி பலன் உங்களுக்கு கிடைக்காது. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் இந்த தானத்தின் மூலமாகவும் இந்த மகா சிவராத்திரி விரதத்தின் மூலமாகவும் உங்கள் அனைவருக்கும் கஷ்டங்கள் விலகி விமோச்சனம் ஏற்பட்டு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், நல்ல வாழ்க்கை அமைந்திட வேண்டும். சனி, ராகு, கேது மற்றும் குரு பெயர்ச்சினால் வரக்கூடிய கஷ்டங்களை இந்த மகா சிவராத்திரி விரதம் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.